mr Housekeeping அப்படின்ற இந்த மூவி வந்து செம்ம ஃபன்னாக, செம்ம ஜாலி என்டர்டெயின்மெண்ட்டாக, அப்புறமேட்டு சென்டிமெண்டலாக ரொம்பவே ஒரு அழகான ஒரு ஜேர்னல் எடுத்திருக்காங்க. ஹரிபாஸ்கரை வந்து சாதாரணமாகவே வந்து ஒரு சூப்பராக வந்து நிறைய ஒரு வெப் சீரிஸ் மாதிரிலாம் பண்ணி பார்த்துருப்போம். அவரை வந்து இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு என்டர்டெய்னிங்காகவும் ரொம்பவே ஒரு சூப்பராகவும் இருந்தது. Losliya அப்புறமேட்டு Rayan எல்லாருமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வேறு லெவலில் தான் இந்த மூவி ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஈவன் வந்து அவங்க பேரண்ட்ஸ் ரோல் பண்ணியிருக்கவங்களாகட்டும், அவங்க ஃப்ரெண்ட் ரோல்லேருந்து எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த மூவியில் வந்து ஒரு லவ் எப்படி ஸ்டார்ட் ஆகுது, அந்த லவ் எப்படி ரிஜெக்ட் ஆகப்படுது, அதனால ஒரு சபதம் எடுத்து அந்த சபதத்தில் தோற்று அப்புறம் ஃபன்னாக போயிட்டு அவங்க ஹவுஸ் கீப்பராக மாறின கதை, அதுலேருந்து அடிபட்டு அதுக்கப்புறம் அது வந்து லவ்ன்றது தப்பாக புரிஞ்சு அது ஒரு பிரேக்கப் ஆகிட்டு இப்போ நான் எப்படிலாம் உங்களுக்கு குழப்புற மாதிரி சொல்கிறேனோ இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் ஒரு ஃபுல் வீடியோவாகவே போட்டிருப்பேன். அதில் இந்த மாதிரி புதிர் வச்சு பேசியிருக்க மாட்டேன். என்ன ஏது கதை அப்படிங்கிறத மோஸ்ட்லி கவர் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ அதனால வந்து நம்ம சேனல் ஸ்வாதி ஸ்பாட்டில் இந்த வீடியோவை இப்போவே போயிட்டு ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் இருக்க இந்த எமோஷனலான மூவியை வந்து கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் இதில் வந்து ஒரு ஃபேமிலி சென்டிமெண்டலாக வந்து அவர் ஹீரோ வந்து எப்படி இருந்து ஓவர் கம் ஆகி வராரு, மறுபடியும் ஹீரோ ஹீரோயின் எப்படி சேர்றாங்கன்னா இந்த கதை.